அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் மக்கள் அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருக்காரு அவரும் மக்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருக்காங்க அவர் வந்து எதில் வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற ராவந்திரா அவரோட நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன் சேவையை கடவுள்

ஒரு குடும்பத்துக்குடுக்குறத விட அங்க இருக்கிற ஒரு நல்ல சமூக சேவர்கள் யாரும் அவங்க செலக்ட் பண்ணி நஷ்டப்படுற விவசாய செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா அவருக்கும் பயன்படணும் அவரு டைம் யூஸ் பண்ற டைம் போக மத்தவங்களுக்கும் ஃப்ரீயா கொடுக்கணும் சோ எல்லாரும் பயன்படுத்தலாம் ரஜினி சார் என்னென்ன சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமா அதான் கேட்டு அவர் வந்து மனசார வாழ்த்திருக்காரு ரஜினி சாரு அவருடைய வாழ்த்து வந்து உற்சாகத்தை கொடுத்திருக்கு சரி இல்ல அதை பத்தி நான் கருத்து சொல்லுங்க அடுத்த படம் பெஞ்ச் இருக்கு நண்பர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் மக்கள் அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காரு அவரும் மக்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க அவர் வந்து எதுல வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற ராவேந்திர இணைந்து பயணிப்பீங்களா